நாங்கள் நின்று கொண்டுதான் செய்கிறோம்.
இப்பொழுது நாங்கள் உடற்பயிற்சி நேரம். யோகாசிரியருக்கு நன்றியை கூறியபடி சரி, இருக்கிறவர்கள் இருந்து கொள்ளுங்கோ, நிற்கிறவர்கள் நிற்கலாம்.
தோப்பு கரணத்துக்கு உடம்பத்தானே வேணும்.
உங்கள் உடம்புகளை வருத்தி கொள்ளாதீர்கள்.
முதல்
கை கால் உளைச்சல் நோ உள்ளவர்கள் கவனமாக பார்த்து செய்யுங்கோ.
முதல்
தாமரக்கா உங்களோட தலை வெட்டுது.
முதல் முதல் இருந்த இதில் உங்களது உடல்களை சமநிலைக்கு கொண்டு வருவதற்கான பயிற்சியை செய்து கொள்வோம்.
அப்ப மாறும்.
ரெண்டு கைகளையும்,
சிம்முத்திரை பிடிச்சி ஓகே,
இப்ப
மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
ஆமா,
மூச்சு பெருமூச்சு.
ரெண்டு கைகளையும் நீட்டி உங்களது உடல்களுடன்
கண்களை மூடி
கண்களை மூடிக்கொண்டு உங்களது உடல்களுக்கான பயிற்சியை செய்வோம்.
சரி, 10.
கைகளை உதறி இப்பொழுது நான்
ஓட முடியாட்டால் கைகள் கால்களை முன்னுக்கும் பின்னுக்குமாக தாண்டுங்கள்.
முன்னும் பின்னுமாக நீங்கள் கால்களை கைகளை இருக்கிறவர்கள் கைகளை உதறிக் கொள்ளுங்கள், இருந்து செய்கிறவர்கள் இப்படி செய்து கொள்ளுங்கள்.
இல்லை, இருந்தோண்டு செய்யுங்க, இருந்தோண்டு செய்யலாம்.
ஆமா,
அப்படியே சொல்ல முடியாவிட்டால் இருங்க, பிரச்சனை இல்லை.
நீங்கள் இருந்த இடத்தில் இருந்து கொண்டும் செய்யலாம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
செல்விய காணி
மீண்டும் மீண்டும் உங்களது கைகளுக்கான பயிற்சியை செய்து கொள்ளுங்கள். இப்படி இருந்து வலப்பக்கமாகவே வாணி வாணி வலது பக்கம் திரும்பி அப்படி செய்வோம்.
இந்த விரலை பிடிச்சி
இல்லாத
இப்படியே இந்த பக்கம் மற்ற தோப்பு கரணம் செய்யல. சரி, தோப்பு கரணத்தோட செய்வோம். ஓகே,
ஆமா,
10 முறை தோப்பு கரணம். ஓகே,
10 தரம் வலப்பக்கம் இடப்பக்கமாக.
இரண்டு காதுகளை இழுத்து பிடிச்சி
தெரிகிற படம் மட்டும்தான் வருகுது, செய்கிறது ஒன்றும் வருது இல்லை.
2
மரப்படம் மட்டும்தான் வருகுது.
3 ஓ 4. செல்விக்கா காணும்.
ஆமா,
மூச்சில் கவனம் செலுத்தவும்.
4 5 6, 7, 8, 9, 10. மீண்டும் கைகளை உதறுங்கள்.
செல்வியில படம் காணையில.
என்னக்கா?
இப்ப காண்றேன், இப்ப பாக்குறேன் உங்களோட படத்தை.
இப்படியே பின்னுக்கு கையை வைத்துக்கொண்டு வலப்பக்கம் அப்படியே உங்களது தலையை இங்கால வலது பக்கமாக 5 தடவை பிறகு நேருக்கு கொண்டு வந்து அப்படி செய்யுங்க.
பின்னுக்கு இல்லை, இதில் இடுப்பில்.
இடுப்புல கையை வச்சு.
பின்னுக்கு கையை வைத்துக் கொண்டு
இடுப்பில் வச்சு
நீங்கள் இடுப்பில் வைக்கிறவர்கள் வைக்கலாம், பின்னுக்கு வைக்கிறவர்கள் சுகம்பாணி பின்னுக்கு வைக்கிறவர்களுக்கு
எப்படி செய்கிறது வாணி படத்தை?
தலை இந்த இதை பிறகு ரெண்டாவது அடுத்த தரம் தானே வாணி வரும். நீங்கள் தலை இதை செய்யுங்க. ஓகே, 5 தடவை மற்ற பக்கம் இடப்பக்கம் வலப்பக்கம் 5 தடவை, இடப்பக்கம் 5 தடவை.
கழுத்துக்கு நல்லதுக்கு இப்படி 5 வட்டங்கள் போடுங்கோ. 1,
கைகளை உதவுங்க.
2, 3, 4, 5. இப்போ மற்ற பக்கம் 1, 2, 3, 4, 5.
மீண்டும் கைகளை உதறுங்கள். வாணி இனி பெரிய பெரிய இதால முன்னுக்கும் பின்னுக்குமாக எடுப்போமா?
இல்ல, தலை இருக்கு அப்படியே அண்ணாந்து.
5 தடவை 5 தடவை.
ஓ,
ஓகே,
தலையை நல்லா குனிந்து.
கழுத்தை பின்னுக்கு 1.
உங்களை காண இல்லைக்கா.
ஓ, காணையில தான் நான் சொல்றேன், காணாட்டி தெரியாது. இப்போ வாணி நீங்க பார்த்தீங்க காட்டுற மாதிரி செய்யலாம். செல்வியை காண இல்லை. நீங்க அந்த இதை எடுத்து போட்டு என்னன்னு தெரியல. அப்ப
தெரியலையா?
இல்லை, தெரியல உங்களை.
இந்த மறைஞ்சு மறைஞ்சு போகுது. மறைஞ்சு மறைஞ்சு போறதால எங்களுக்கு என்ன மாதிரி செய்யறதுன்னு தெரியாது.
இப்பொழுது தெரியுதா?
ஓ, இப்ப தெரியுது.
கொஞ்சம் தள்ளி வைக்குவோம். இப்ப பாருங்க,
ம்.
தெரியுதாக்கா?
சரியா?
இப்ப தெரியுது.
இப்ப நீங்கள்
இப்ப தெரியல, இப்ப தெரியல.
தெரியல வாணி.
சரி, Okay okay.
இல்லை இல்லை.
முன்னுக்கும் பின்னுக்குமாக அப்படி செய்வோம். என்ன கழுத்தை உடுப்பில் வைத்துக்கொண்டு
இடுப்பில் கையை வச்சு முன்னுக்கு
நல்லா குனிந்து எழுப்புங்கள்.
நல்லா அண்ணாந்து பாருங்க. 1,
1,
2
2,
மூச்சை இழுத்து மேலே எடுத்து பிறகு கீழே
3
ஆமா,
விடணும்.
4.
3, 4
உடம்ப வளைக்க கூடாது.
5. நேர நின்றபடியே செய்யுங்க. கைகளை உதறுவோம் மீண்டும். மணி இனி பெரு காலால நடப்போம்.
இல்லை இல்லை, வட்டம் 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 வட்டம்.
ஒரு விரலால அல்லது எட்டு போடுறோமா? வட்டம்.
வட்டம் போடணும்.
கொஞ்சம் கால்களை கட்டி வச்சு 5 வட்டம்.
ஓகே, கால்களை கொஞ்சம் அகட்டுங்கள்.
1 2 3 4 5.
1 2 3 4 5. இனி மற்ற பக்கம், மற்ற பக்கம்.
இப்போ மற்ற பக்கம் 1
1 2 3 4 5.
2 3 4
இனி கொஞ்சம் கால்களை அழுத்தி வச்சுக்கொண்டு எட்டு போடுவோம்.
5. இப்போ 8 போடுங்கோ. 1
2
2 3
3
4
4
5.
5. இனி கால்களை ஒன்றா வைத்துக்கொண்டு கைகளை கொஞ்சம் குலுக்குங்க.
இப்போ கால்
இனி வாணி இந்த பலம் உடம் ஒரே பக்கமா பாக்குறது. கைகளை ஆமா
இந்த விரலை இப்படி பிடிச்சி இப்படி மேலே கூப்பி இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் 1
கும்பிடுற மாதிரி வெளில வரும். பலம் உடமாக போய் தான் அப்படி ஒரே பக்கம் தனியுங்க.
2 3
2
4 5.
மீண்டும் கைகளை கொஞ்சம் உதறுங்க. நடப்பமா?
இப்போ இடுப்பில் கையை வச்சு முன்னுக்கு கால்களை விசுக்குங்க. இப்படி 1 2
இப்படி கால்களை உயர்த்தி உயர்த்தி எடுங்க.
3. இல்லை இல்லை, கால்களை
காலை வச்சுக்கொண்டு.
கொஞ்சம் கொஞ்சம்.
முன்னுக்கு விசுக்குங்க. 1 2 3 4 5.
ஆமாம். 1 2 3 4 5.
இப்போ மற்ற கால் 1 2 3 4 5.
இனி மற்ற கால். 1 2 3 4 5. இனி காலை அப்படி பிடிச்சு கொண்டல்லவா நீ நிற்கவும்.
கொஞ்சம் பொறுங்களேன். பின்னால் கைகளை வச்சு இப்போ பின்னாடி அந்த குதி படுற மாதிரி இப்படி கால்களை விசுக்குங்க. 1 2 3. குதி படாதுங்களுக்கு. 4.
ஓ
பின்னால் விசுக்கிறது. 5 6 7.
1 2 3 4 5. இனி மற்ற கால். 1 2 3,
நான் பார்த்துட்டேன்.
ஓகே, நீங்கள் நேவிஸ்வரலே.
4, 5.
நான் பார்த்துட்டா நல்ல காலம் கதிரையில விழுந்துட்டேன்.
இல்லை இல்லை, இருங்கோ இருங்க, நீங்கள் எழும்ப வேண்டாம்.
இருங்க, நீங்கள் இருங்கோ அக்கா, இருங்கோ
எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. நான் விழுந்த
இல்லை, நாங்கள் சொன்னோம் தானே இருங்கன்னு சொல்லி. ஏலாது தாமரை காமி இருங்கோ நீங்கள் ஏலாட்டா.
இருங்கோ இருங்கோ இருங்கோ
நல்ல காலம் கதிரையில இருந்து விழுந்துட்டேன்.
இல்லை, நாங்கள் சொன்ன முடியாதாக்கள் இருங்கன்னு சொல்லி தாமரை காமி இருங்க.
இருங்கோ. இதுன்னு செய்.
ஓகே, கையால் செய்யலாம், பிரச்சனை இல்லை.
ஆமா.
நீங்கள் இருந்ததுலயே உங்களோட கைகளால உங்களோட முழங்கால பிடிங்க.
ஓகே,
அப்படி செய்யலாம் செய்யலாம்.
ஓ,
இப்போ கைகளுக்கு
ம்.
கைகளுக்கு எக்ஸசைஸா இருக்கும்.
1 சுத்துங்க,
கைகளுக்கு.
ஆமா, சுத்துங்கோ சுத்துங்கோ.
2 3 4 5.
1
இப்போ மற்ற பக்கம் 1 2 3 4 5.
5
இப்போ அடுத்த கை 1 2 3 4 5.
3 4 5
மற்ற பக்கம் 1 2 3
3. வலம் இடமாகவும் இடம் வலமாகவும் மாத்துங்க.
4 5.
இனி மீண்டும் கைகளை.
இப்போ பாக்ஸிங்.
ஆமா,
2 3 4 5 6 8 9 10.
5 தடவை. 3 5.
பிறகு பயிற்சி.
கிட்ட இல்ல வாணி.
நான் ஏனப்பா, நான் நல்லது செய்கிறேன், எனக்கு வேண்டாம். கொடுக்குறாங்களோ கொடுங்க மனதில் நினைச்சி.
இனி இப்படியே இப்படியே இது இடுப்புல கையை வச்சு கொண்டு வாணி, விரல் பெரிய விரலால நடப்போம் கொஞ்சம்.
பெரு விரலில் 5 விரல்களாலையும் முடியாதாக்கள் அப்படி இருங்கோ. காலுகளுக்கு சும்மா பயிற்சியை கொடுங்க.
ஓ, காலுக்கு எக்ஸசைஸா இருக்கும்.
இப்படி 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 செய்யுங்க, இப்படி இப்படி செய்யுங்க. ஓகே,
1 2 3 4
5. சரி, இப்போ மற்ற பக்கத்தால் இந்த காலுண்ட மற்ற கரையால் நடக்கணும்.
5. குதி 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 குதியா.
இப்படி கைகளை வச்சு இப்படி இப்படி வச்சு இப்படி இப்படி செய்து.
ஆ, நடங்க, குதியால நடங்க. அக்காவும் மற்ற அக்காவும் இருந்த இடத்திலே சும்மா காலுக்கு எக்ஸசைஸ் கொடுங்க.
சரி, இப்போ மற்ற கரையால் காலுண்ட இப்படி இப்படி பாதத்துக்கு காலுகளுக்குரிய பயிற்சி தான் இது. இப்போ மற்ற பக்கம் இப்படி வச்சுட்டு கால்கள் கொஞ்சம் அகட்டி வச்சுட்டா தான் நடக்கலாம்.
அப்படி வாணி இப்படியே நின்ற நிலையில மார்ச்சிங் போட்ட மாதிரி போடவே நல்லது காலுக்கு.
ஓ
இப்படி நடக்கிறதுக்கு.
சரி, அடுத்தது எல்லா பாதங்களையும் அமர்த்தி விரல்களை நடங்கோ.
ஆமா.
கைகளுக்கு விரல்களுக்கு எப்பவும் இப்படி இப்படி அதே ஒரு பயிற்சியாக இருக்குமே.
ஆம்.
சரி, பிறகு கைகளை இப்படி பிடிச்சி இப்படி இப்படி விரல்களுக்கு 1 2 3 4 5.
2 4 5.
இப்போ மற்ற கை 1 2 3 4 5. இப்போ விரல்களை ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக
நட்டி முறியுங்கோ.
நெட்டு முறியுங்கோ. இன்றைக்கு எல்லா பயிற்சியும் செய்யணுமா பார்ப்போம். ஞாபகம் எத்தனை பேருக்கு இருக்குன்ட்டு. ஏன்னா நேற்று இதெல்லாம் செய்யலை நாங்கள். சரி சரி, நன்றி.
எனக்குத்தான் போகுது.
வேறு என்ன பயிற்சி? வேறு என்ன விட்டோம்?
அவானி இப்படி இருந்த இடத்துல இருந்து அவுக்கு அவுக்கனா கைய விடுவா.
அது சொல்லி செய்யணும். ஓகே, கயிறு அடிக்கிறது.
ஓ, இருந்து கயிறு அடிப்பா. முன்னுக்கு வல பக்கமாவும் முட பக்கமா.
10 கயிறு அடிக்கிறது.
இனி பின்பக்கம் அடிப்பா இப்படியே கையை. அது பரவாயில்ல போகுது.
ஓ, கைகளுக்கு தானே பயிற்சிகள் தானே.
ஒரு கயிறு வாங்கிட்டு தான் பெற வேணும். சமருக்கு அடிக்கிற கயிறுகள் வீட்டுக்குள்ள கொண்டாந்து அடிக்கலாமே.
சரி, முடிஞ்சாக்கள் கைகளை நீட்டி உங்கள் இந்த ரெண்டு புசத்துக்கு நேராக உக்கட்டா.
ஷோல்டர்.
இப்போ இது ஆசனமா? இது உக்கட்ட ஆசனம்.
ஓகே.
முடிந்தவர்கள் எழும்ப வேண்டாம், எழும்புறவர் எழும்புங்க.
நின்று நின்று.
இப்போ ஒரு கொஞ்சம் கால்களாக கட்டி முன்னுக்கு கைகளை நீட்டி இது உக்கட்ட இருக்கை நிலை ஆசனம். 1 2 3 4 5 6 7 8 9 10.
2 3 4 5 6 8 9 10.
மெதுவாக எழும்பிட்டு திரும்ப செல்வி அக்காவுக்கு விரும்பினால் விரும்பியவர்கள் கைகளை கூப்பி
மெல்ல மெல்லமா விளம்புங்க. வாணி இப்படியே கும்பிட்டு கொண்டு மேலுக்கு கை வச்சு கொண்டு செய்யறேன்.
கோணாசனம்.
ஓ ஓகே
சரி, இரண்டாவது கோணாசனம். கைகளை மேலே கூப்பி ஒரு பக்கம் இப்படியே வளைங்கோ.
ஓகே சரிங்க.
1 2 3 4 5.
1 2 3 4 5.
இப்படி எடுத்து கைகளை மெதுவாக விட்டுட்டு திரும்ப கைகளை கூப்பி மாட்டாசனம்.
அப்படியே மெல்லமா வந்து மற்ற பக்கம்.
1 2 3 4 5.
2 3 4 5. மெல்லமாக எடுத்து கைகளை கொஞ்சம் உதறுவோம்.
சரி சரி.
உதறவணும்.
அடுத்தது பிரையாசனம். பிரையாசனம் இப்படியே நின்று கொண்டு எவ்வளவுக்கு உங்களால் வளைக்க முடியுமோ
கழுத்தை வளைக்கவும்.
கழுத்தை
தலை தலை வயிற்றை பிடிச்சு கொண்டு அப்படி என்ன?
அவ்வளவுக்கு வளைக்கணும். இப்படி
1 2 3
இல்லை அடுத்தடுத்து செய்யலாம்.
5 6 7 8 9 10. மெல்ல மெல்லமாக கழுத்தை நிமித்துங்க.
சரி.
மீண்டும்
சிவாஜினிக்கும் வணக்கம்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
சரி, மெதுவாக கைகள் எடுத்து கழுத்தை.
மெல்லமாக கழுத்தை நிமித்து.
சிவாஜினி ஒரு ஆசனம் சொல்லுங்க.
ஓகே.
எனக்கு பிடிச்சது ஒற்றை கால்ல நிக்கிற கொக்கு ஒற்றை கால்ல நிக்குமே.
அது ஒத்தக்கால் ஆசனம். இது
ஒற்றை காலாசனம்.
இல்ல நான் நிக்கிறேன்.
வாணி,
மர விருட்சிக ஆசனமா?
இது என்ன ஆசனம்?
விருட்சிக ஆசனம், விருட்சிக ஆசனம், மர ஆசனம்.
இந்த நான் நிக்கிறேன்.
இப்படி அந்த முழங்காலில் இல்லை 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 முழங்காலில் இன்னொரு காலை வச்சுட்டு மரம் மாதிரி இப்படியே கையை வைக்கிறது.
ஓ, அதான் இது முடிஞ்சு ஒற்றை கால.
அப்படி சிவாஜினி கொஞ்சம் இப்படி செய்து போட்டு. சிவாஜினி கை இப்படி நான் அங்கே பொறுங்க பொறுங்க.
ஆ
இந்த இருக்குது மராசனம், இந்த இருக்குது விருட்சி ஆசனம். ஏன் நான் வந்து வந்து போகிறேன்னு தெரியா? ஓகே. என்ன கால்களை ஒன்றுக்கு மேலே வச்சு இப்படி கைகளை விரிங்க, அந்த மரம் மாதிரி இப்படி. வாணி வேற ஐயோ வாணி. ஓகே சரி. 1 2 3 4 5 6 7 8 9 10.
10.
தனுராசனம் தெரியுமா சிவாஜினி?
மற்ற காலுக்கும் செய்யணும் தானே? மற்ற கால்
ஓ
ஆமாம். 1 2 3 4 5 6.
இல்லை செல்வியாக்கா, இப்படி மரம் மாதிரி விரிக்கணும்.
கையை காலை கையை
இப்படி இப்படி
கை எப்படி?
நீட்டுவோம்.
கை இங்கே இங்கே இப்படி இருக்கணும். மரம் நிற்கும் மரக்கொப்பு.
மேல
ஆமாம்.
அதான் மர ஆசனம், விருட்சி ஆசனமா. 1 2 3 4 5.
6 4
மெதுவாக எடுத்துட்டு
6 7.
ஒத்த காலில் இதை தானே சொல்கிறீங்க?
10 செய்யலாம்.
ஒத்த காலு தான் சொன்னீங்க.
ஓ, அதான் ஒற்றை கால் ரெண்டும் மாறி மாறி நிக்கணும். அது நின்றுட்டோம்.
ஓ, மற்றது இது என்னவோ தனுராசனம். இந்த பாதத்தை இப்படி வச்சு இப்படி நிற்கணும். அதான் சொல்கிறீங்க. ஓகே,
அரைக்கால் மரமண்டி மேலே அரைக்கால் காலம் ஒரு காலை தூக்கி இப்படி வைக்கணும்.
இப்படி இல்லை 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 இல்லை
ஒரு
அரமண்டி இல்லை.
கெண்டிக்கால்ல கெண்டிக்கான் தானே
இந்த பாதம் வந்து உங்களோட தொடையில் முடியுமான வரைக்கும் நிற்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் வரைக்கும் வச்சுட்டு கைகளை இப்படி கூப்பி நிற்கிறது. இப்படி 1 2 3 4 5. பிறகு அடுத்த மாட்டாசனம். முடிஞ்ச அளவு பிடிச்சிட்டு செய்யலாம். 1 2 3 4 5.
4,
சரி,
6,
ஆசனம் எத்தனை செய்தோம் இன்றைக்கு?
6.
இல்லை இல்லை, ஆசனங்கள். உக்கட்டாசனம், விருச்சிகாசனம் 2, கோணாசனம் 3, 4
பூர்வாசனம்.
கோணாசனம்
செய்த நாங்கள். ஓ, கட்டிக்காரர் 4 ஆசனம் செய்தாச்சு.
4. ஓகே,
மற்றது பயிற்சிகள் நிறைய. பயிற்சியில் ஏதாவது விட்டோமா?
பயிற்சியில இது பெரிய வட்டம் போட்டு நீங்கள் அது எப்படி
ஓ, எல்லாம் போட்டாச்சு.
மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சி,
அதெல்லாம் போட்டுட்டோம்.
பயிற்சியெல்லாம் முடிச்சிட்டோம்.
மூச்சு பயிற்சி.
பணி இனி இருப்ப இருந்து கொண்டு
இப்போ மூச்சு பயிற்சி
நீங்கள் வாணிய கைது
எல்லாம் செய்தாச்சு.
எல்லாம் செய்தாச்சு.
செய்தாச்சு.
நீங்கள் லேட். இப்போ மூச்சு பயிற்சி, அதாவது மோதிர விரலையும் பெரிய விரலையும் 2 மூக்குலையும் பிடிக்கிறது.
வகுப்புக்கு வெள்ளனை வாங்கும்.
அப்புறம் ஒரு மூக்கில் வச்சுட்டு மூச்சை எடுத்துட்டு மற்ற மூக்கால் விடுறது. நன்றி.
அடுத்த
எங்கள் உடல் உறுப்புகளுடன் பேசும் நேரம் பின்பு நிறைவுக்கு கொண்டு வரலாம். சரி, ஒரு ஆள் பேசுங்கோ.
ஏக்கா பேசுங்க.
பாதத்திலிருந்து பெருவிரல் தொடங்கி பாதத்திலிருந்து கால் நரம்புகள் நாளங்கள் மூலம் கால் வரை மேலே வந்து இடுப்பு வரை உங்களுக்கு இருக்கிற இதுகள் வருத்தங்கள் இதில் நினைத்து முதுகால வந்து முள்ளந்தண்டால வந்து தோள் முழு தோள் பக்கம் முதுகு பக்கம் எல்லாத்தையும் உங்களுடைய வருத்தங்களை நினைங்கோ. தரைக்கு வாங்கோ.
தலையில் இருக்கிற வெளி உறுப்புகளை நாங்கள் நினைவு கூறுவோம். கண், மூக்கு, காது, பல் முதலிய வருத்தங்கள் இருந்தால் அதை நாங்கள் நினைத்து கொள்வோம். இப்படியாக முன்பக்கம் வந்து மார்பு, நெஞ்சு, வயிற்று பக்கம், கால், மற்றது தொடங்கி கைகள், விரல்கள் வெளியுறுப்புகளாகவும், உள்ளுறுப்புகளுக்குள்ளே மூளை, ஈரல், கல்லீரல், மண்ணீரல், சிறுகுடல், பெருங்குடல், இதயம், மார்பு கூட்டுக்குள்ள இருக்கிற எலும்புகள் எல்லாத்தையும் நாங்கள் நினைவு கொண்டு சிந்தித்து உங்களுக்கு நல்லதாக அமைய இறைவனை நினைத்துக் கொள்வோம்.
உள்ளங்கைகளை நல்லா இறுக்கி கையை நீட்டி உள்ளங்கைகளை இறுக்கி கசக்கி கண்ணில் ஒத்திட்டு பார்த்துட்டு அவற்றுக்கு நன்றி.
உள்ளங்கைகளை தேயுங்கள், சூடு வரும் அளவுக்கு தேயுங்கள்.
நன்றி, வணக்கம். இடையில் இணைந்த சிவாஜினி அவர்களுக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம் வாணி.
பத்மினி
எனக்கு ஒரு தொலைபேசி வாணி, பின்பு வருவேன்.
சென்று வாருங்களா.
இதை பயிற்சி தந்த செல்வி நித்யானந்தனுக்கும் கலைவாணிமோகனுக்கும் நன்றி.
நன்றி நன்றி
உங்களுக்கு நன்றி. நீங்க
சிவாஜினி அவர்களுக்கு நன்றி. காலுகளை பிடிக்கிறத மட்டும் இன்றைக்கு விட்டுட்டோம். ஒரு நாள் வேதம் விடுறேன்.
என்னண்டா செல்வியக்கா, நீங்க வந்து பின்னுக்கு அந்த சீனரி என்னன்னு சொல்றது வருது இல்லடா, அதனால உங்களோட உருவத்தை வடிவா காட்டுது இல்ல. நீங்க அது இல்லாம சும்மா வெறும் வெள்ள
ஓ
அது பிறகு
சிவர்ல நில்லுங்க.
ஆமா ஆமா ஆமா, அதை மறந்து போயிட்டேன்.
செய்யலாம். இன்றைக்கு செய்த பயிற்சியில் நாங்கள் முழங்கால பிடிக்கிறது மட்டும் செய்யலை, மற்றபடி கிட்டத்தட்ட செய்துட்டோம்.
ஆமா ஆமா ஆமா.
நல்லது. குட் குட்
நன்றி சிவாஜினி, நன்றி நன்றி. எனக்கு அது உடனே கிளிக் பண்ணவில்லை.
குட், நன்றி. என்ன கிளிக் பண்ணல?
அப்படியே அந்த நிழல் ஆடுற மாதிரி
நாங்களும் தமிழில் சொல்லுவோம்.
வந்து போதும்.
ஆடுங்க.
இப்போ நாங்களும் தமிழ்லன்னு சொன்னோம்.
இப்படி இப்படி வந்திருந்தா வாணி சரியா இருந்திருக்கு.
நீங்க வேற இடத்துல இல்லை.
ஓகே,
நாங்கள் சொன்னோன்னா தெரியும். அப்போ இது உங்களோட பேக்ரவுண்ட் தான் தெரியுதுண்டு. நன்றி எல்லோருக்குமே நன்றி. இடையில் இணைந்த சிவாஜினிக்கும் நன்றியை கூறி இப்போ நாங்கள் பொறிச்சொல் மற்றும் சிவாஜினியின் அவர் நேரடியாக தரப்போகிறீங்க நான் உங்களோட தகவல்.
யா
சரி, நன்றி.
என்னுடைய செய்தியை ஒரு இதாண்டுங்க வாணியா.
பொருள் சொல்ல முடியுங்களா?
நிறைவுக்கு வருகின்றது பயிற்சி நேரம்.